என்னதான் இவங்களுடைய கணவர் தமிழ் சினிமால முக்கியமான டைரக்டரா இருந்தாலும் தனி ஒரு ஆளா பயங்கரமா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்ல, நம்மளுடைய pritha hari அவங்க தான். நடிகர் vijaykumar அண்ட் மஞ்சுளா இவங்களுடைய மகள் தான் pritha. டைரக்டர் hari அவர்களை காதலிச்சு பெற்றோர் சம்மதத்தோட கல்யாணமும் பண்ணியிருக்காங்க. இப்ப இவங்களுக்கு 3 மகன்கள் இருக்காங்க. இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு பல மொழிகள்ல சில படங்கள் பண்ணியிருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா சினிமால இருந்து ஒட்டு மொத்தமா விலகி இருந்த இவங்க முழு நேரமும் பிசினஸ்ல இறங்கியிருக்காங்க. உத்தண்டி அப்படிங்கிற பகுதியில கல்யாண மண்டபம் ஒண்ணு கட்டி அதுக்கு pritha பேலஸ் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இதுல ஒரே நேரத்துல 350ல இருந்து 500 பேர் வரைக்கும் ஒண்ணு சேரலாம். இந்த மண்டபத்துக்கு பக்கத்திலேயே மெட்ராஸ் காஃபி ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்ணி பயங்கரமா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இந்த ரெஸ்டாரண்ட் ECR ஹைவேல இருக்கு. இதுல முக்கியமா ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ரெஸ்டாரண்ட்ல முழுக்க முழுக்க பெண்கள் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க சாலி கிராமத்துல good luck dubbing studio அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பல பிசினஸ் மூலமா ஒரு மாசத்திற்கு பல லட்சங்கள் வரைக்கும் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பிசினஸ் அப்படிங்கிறது இருந்தாலுமே தனக்கான டைம் ஸ்பெண்ட் பண்றதுல இவங்க மிஸ் பண்ணவே இல்லை. சோசியல் மீடியாக்கள்ல அடிக்கடி இவங்க வீட்டு ஃபங்க்ஷனா இருக்கட்டும், இவங்க போகக்கூடிய சில முக்கியமான பிளேசஸா இருக்கட்டும், அங்கிருந்து எடுக்கக்கூடிய போட்டோஸை ஷேர் பண்ணி அவங்களோட ஹாப்பினஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடிச்சது மட்டும் இல்லாம தொழிலையும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆளா வலம் வந்துட்டு இருக்க இவங்க பல பேருக்கு முன் உதாரணமாவும் இருக்காங்க.